Hello guys, hello guys, welcome to V G P family. நான் ரொம்ப நாளாக ஏன் வீடியோ போடலன்னு பார்த்தீங்கன்னா, டெக்னோ கிளாஸ் போயிட்டு இருந்துச்சு காய்ஸ், இந்த நீட் ஜேஇ எக்ஸாம் எழுதுறதுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு உடம்பு சரியாம போச்சு. அதனால தான் ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல. இப்போ நம்ம Love Birds வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் என்ன ஒரு சோகமான விஷயம்னா, நம்ம மீனும் பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்குதுன்ட்டு. நல்லபடி நாங்கள் மண்ணு தான் முன்ன கொட்டி வச்சுருந்து இப்போ தான் வைக்கோல் போட்டு வச்சுருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மீன் வந்து முட்டை போட்டாங்க காய்ஸ். போட்டதுக்கப்புறம் மூணு முட்டையிலுமே கரு இருந்தது. சரி கண்டிப்பாக குஞ்சு இந்த வாட்டி வந்துடும், வீடியோலாம் போட்டுடலான்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு சரியாம போச்சு. அப்புறம் சரி அன்னி அப்புறம் அடுத்த நாளே குஞ்சு பொரிச்சுது காய்ஸ். சரி நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு முட்டை ரெண்டு முட்டையுமே தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்துச்சு. எடுத்தால் ரெண்டுலையுமே கரு இருந்துச்சு. கரு உள்ளாரே செத்து போயிடுச்சு காய்ஸ். சரி இந்த ஒரு குஞ்சுனாச்சும் காப்பாற்றிட்டோம் அப்படின்னு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குஞ்சையும் இது சாவடிச்சிருச்சா இல்லை அதுவாக செத்துருச்சா எப்படின்னு தெரில காய்ஸ். அதனால் இந்த வாட்டி வைக்கோல் போட்டு வச்சுருக்கோம். இந்த வாட்டி குஞ்சு பொரிக்கணும்னு கண்டிப்பாக நீங்கள் வேண்டிக்கோங்க. சரி guys, thank you for வாட்சிங். Please subscribe, share. Thank you.
Camera எடுத்துக்கலையா?